வணக்கம். இன்று நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் நீலாவதி பழனிசாமி அவர்கள்.
வணக்கம் சார். நம்ம பழங்காலமா பல உணவு முறைகளை வந்துட்டு பின்பற்றிட்டு இருக்கோம். மிக முக்கியமா இந்தியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழக்கூடிய இடங்களுக்கு ஏத்த மாதிரி உணவு பழக்கங்களை வச்சிருப்பாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய ஆஹ் பெற்றோர்களோட மிகப்பெரிய ஒரு கவலைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா சார், சின்ன குழந்தையிலே வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதுங்களா, இல்ல உலகம் பூராவா நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு பிரச்சனையா இது இருக்குங்களான்னு தான் நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்தியாவுடைய சராசரி வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு வயது, பெண் குழந்தைகள் பூப்படைகிற வயது பதினான்குங்க. ஆஹ் இதே இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து வெறும் பதினோரு வயது தான் சராசரி. கிராமப்புற சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சராசரி வந்து பதினேழு வயதாக இருக்குது. இந்த பதினேழு வயதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் தமிழ்நாட்டில் இருந்த ஒரு நிலைமை. சீனாவுடைய கிராமப்புறத்துல இன்றைக்கும் பெண் குழந்தைகள் பூப்படைகிற வயது வந்து சராசரி வயது பதினேழு அப்படிங்கிறார். இதை வந்து முப்பத்தஞ்சு வருடங்கள் சீனாவில் போய் ஆய்வு செய்த டாக்டர் காலின் கேம்பல் அவர்கள் வந்து இதை சொல்றாரு. அந்த கிராமப்புறங்கள்ல இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல அவருடைய உணவு நுகர்வுல மாற்றங்களே கிடையாது. அவங்க தொடர்ந்து வந்து அவங்களுடைய பாரம்பரிய உணவு முறையை தான் பயன்படுத்துறாங்க. புதிய புதிய உணவுகளை நோக்கி போறது, புதிய புதிய உணவுகளுக்கு வந்து அடிமையாகிற பழக்கம் வந்து அந்த மக்கள் கிட்ட இல்லை. குறிப்பா வந்து ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும். ஒன்று வந்து அவர்களுடைய உணவுல பால் பால் பொருட்கள் கிடையாது. அந்த கிராமப்புற சீன பெண் குழந்தைகளுக்கு வந்து அங்க அந்த மக்களுடைய இயல்பான இதே வந்து பாத்தீங்கன்னா பாலோ பால் பொருட்களோ அவருடைய உணவுல இல்லை, முற்றிலும் வந்து அவர்களுக்கு இல்லை. இறைச்சியை வந்து எப்பொழுதாவது பயன்படுத்துறாங்க. ஒரு திருமண விருந்து அல்லது ஏதாவது ஒரு கொண்டாட்ட நிகழ்வு, அந்த மாதிரி சமயங்களை வந்து இறைச்சியை பயன்படுத்துறாங்க. தொடர்ந்து வந்து அவர்களுடைய அந்த விலங்கு புரத நுகர்வு, அனிமல் புரோட்டீன் கன்சம்ஷன்ங்கிறது வந்து குறைவாக தான் இருக்குது. அது அதிக அளவுல இல்லை அப்படிங்கிறத வந்து டாக்டர் காலின் கேம்பல் வந்து பதிவு செய்கிறார். அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அவங்க வந்து அதிக அளவுல ஹோல் ஃபுட்ஸை பயன்படுத்துறாங்க, இந்த ரிஃபைன்டு கார்பை வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அது என்ன ஹோல் ஃபுட்டு, ரிஃபைன்டு கார்பு? ஒரு நெல்லை வந்து அவிக்கிறோம், அது குத்துறோம், அந்த அரிசியை பயன்படுத்துகிறோம். அல்லது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரவை ஆலையில் கொண்டு போய் கொடுத்து நாம் வந்து அதோட அந்த நெல்லை வந்து உமியெல்லாம் நீக்கி நமக்கு கொடுத்தாங்கன்னா நாம் அதை பயன்படுத்தலாம். ஆனால் இன்னைக்கு வந்து நவீன அரிசி ஆலைகளில் மிக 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 அதை வந்து பட்டை தீட்டி பல பல பலன்னு நமக்கு வந்து வெள்ளை வெளேர்னு கொடுக்குறாங்க. இது வந்து ரிஃபைன்ட் கார்ப். இப்போ இந்த ரிஃபைன்டு கார்பை ஏன் அவர் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாருன்னா, தொடர்ச்சியா நாம வந்து இந்த ரிஃபைன்டு கார்பை எடுக்கும் பொழுது நம்முடைய உடல்ல வந்து அந்த குளுக்கோஸோடைய அளவு வந்து அதிகரிக்குது. அப்போ அதற்கான அந்த இன்சுலின் தேவையும் அதிகரி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்றது இல்லை. இது வந்து அவர்களுடைய உடலுக்கு வந்து மிகப்பெரிய தீங்கு விளைவிக்குது. அதனால வந்து இதை வந்து அவர் தவிர்க்கணும் அல்லது குறைக்கவாவது செய்யணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றார். அப்போ முழு முழு தானியங்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நீங்க வந்து அரிசி, அதாவது நல்ல பட்டை தீட்டப்படாத நல்ல அரிசி, கோதுமை, அப்புறம் வந்து நம்மளுடைய கம்பு, சோளம், கேழ்வரகு, இது எல்லாமே வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு வந்து இந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவை வந்து ரொம்ப சீராக வச்சிருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு மிக அவசியம் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்துறார்.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.